அன்பும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தும் பாக்கியமும் நிறைந்த உம்மத்துமார்களே, சரித்திர நாயகர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தொடரில் இன்றைய நாள் 12வது நாள் தொடரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 12வது வயது. தன்னுடைய 12வது வயதில் தன்னுடைய பெரிய தந்தை அபூ தாலிபுடன் ஷாம் தேசத்தை நோக்கி வியாபாரத்திற்காக செல்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் பார்க்க இருக்கின்றோம். முந்தைய பதிவுகளை நம்முடைய இணையதள வாயிலாக தொடர்ச்சியாக பார்த்து வாருங்கள். சரித்திர நாயகர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இன்றைய நாள் தன்னுடைய 12வது வயதில் தன்னுடைய பெரிய தந்தை அபூ தாலிபுடன் ஷாம் தேசத்தை நோக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணிக நிமித்தமாக சென்ற ஒரு அற்புதமான நிகழ்வுதான். அங்குதான் துறவி பஹீரா நபிகளாரை சந்தித்த ஒரு அற்புதமான நிகழ்வு. இன்றைய சிரியா, லெபனான், ஜோர்டான், பலஸ்தீன் உட்பட பல இடங்களுக்கு மக்கமா நகரில் இருந்து வணிக குழு செல்வது வழக்கம். அந்த வகையில் ஷாம் தேசத்தை நோக்கி ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 12வது வயதில் தன்னுடைய பெரிய தந்தை அபூ தாலிபுடன் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்காவினுடைய முக்கிய தலைவர்களும் சென்றார்கள். அந்த நேரத்தில்தான் புஸ்ரா நகரான பஹீராவின் மடாலயத்தை கடந்து சென்றார்கள். தற்காலிகமாக அங்கு ஒரு முகாம் அமைத்து தங்கினார்கள். பஹீரா எந்த ஒரு கூட்டம் வந்தாலும் யார் வந்தாலும் தேடி வந்து பார்ப்பது என்பது பஹீராவிடம் இல்லாத ஒரு செயல். வழக்கத்திற்கு மாற்றமாக அன்று பஹீரா அவர்களை சந்திக்க மடாலயத்திற்கு வருகிறார். இவ்வழியே வரும் யாரையும் எதற்காகவும் அவர் சந்தித்ததே கிடையாது. இதற்கு முன்பதாக அந்த துறவி யூத பண்டிதர் பஹீரா வந்து யாரையும் சந்திக்க வரமாட்டார். ஆனால் மக்காவில் இருந்து இப்பொழுது ஒரு தூதுவ குழு வந்திருக்கின்றது, பயண குழு வந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டு அந்த இடத்திற்கு வருகின்றார். அபூ தாலிபினுடைய வணிக குழு தங்களுடைய பொருட்களை எல்லாம் அந்த தற்காலிகமாக அமைக்கப்பட்ட அல்லாஹ் உலகின் அருளப்பெற்ற அனுப்பியுள்ள தூதர் இவர்தான், இரண்டு உலகத்திற்கு இவர்தான் தலைவர் என்று உரக்கச் சொன்னார் அந்த துறவி பஹீரா. குறைஷி தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு இதை தெரியப்படுத்தியது எது என்று கேட்டார். அப்பொழுது பஹீரா சொன்னார், கஅபாவிலிருந்து நீங்கள் மலை கணவாய் வழியாக வந்தீர்களா? ஆமாம், நாங்க வந்தோம். அங்கிருக்கின்ற ஒவ்வொரு மரமும் கல்லும் சஜிதா செய்து அல்லாஹுவின் தூதரை தவிர இவை யாருக்கும் சஜிதா செய்யாது. அதே போன்று இரு தோள் புஜங்களுக்கு மத்தியே ஒரு சிறிய வடிவிலான நபித்துவ முத்திரை நான் பார்த்தேன் என்று பஹீரா பதிலளிக்கின்றார். இதெல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 12ஆம் வயதில் நடந்த அற்புதம். பிறகு பஹீரா தம் இருப்பிடம் சென்று விட்டு, நான் வந்திருக்கின்ற எல்லோருக்கும் நான் உணவு தயாரிக்கின்றேன், நான் விருந்து ஏற்பாடு செய்கின்றேன் என்று பஹீரா சொல்லி அவர் விருந்தை தயாரிக்கின்றார். சிறுவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியார்களோடு சேர்ந்து கொண்டு ஒட்டகங்களை மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். அவரை உண்பதற்கு அழையுங்கள் என்று கூறினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து வருகின்றார்கள். மேகம் குடை பிடிக்கின்றது. அவர்கள் நடக்கின்ற இடமெல்லாம் வானில் மேகம் அவர்களுக்கு தலைக்கு மேல் நிழல் அளித்துக் கொண்டிருந்ததை பஹீரா கண்டார். முஹம்மத் தம் கூட்டத்தாரை நெருங்கி மக்கள் அங்கிருந்து மர நிழலுக்கு சண்டை போட்டார்கள். ஒரு அற்புதமான நிகழ்வு. மரத்திற்கு நடுவே அந்த மர நிழலை பெறுவதற்காக எல்லோரும் சண்டை போட்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறு திசையிலே நின்றார்கள். நிழல் அவ்வாறே மாறி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி அவர்களுக்கு நிழல் கொடுக்கின்றது. உடனே அபு தாலிபிடமும் குறைஷிகளிடமும் முஹம்மதை கொண்டு நீங்கள் மக்கா திரும்பிவிட என்று பஹீரா கூறினார். காரணம், ரோமானியர்கள் பகுதிக்கு அழைத்து செல்ல வேண்டாம், அவரையும் அவரின் நபித்துவ அடையாளங்களையும் அவர்கள் பார்த்தால் நிச்சயமாக முஹம்மதை அவர்கள் கொன்று விடுவார்கள், எனவே நீங்கள் அழைத்து செல்ல வேண்டாம் என்றார் பஹீரா. பஹீரா பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே ஒரு 7 ரோமர்கள் அங்கு வந்தார்கள். வந்து எதிர்பார்க்கப்பட்ட அந்த நபி இம்மாதம் வருவதாக எங்களுக்கு செய்தி கிடைத்துள்ளது. ஒவ்வொரு நெடுஞ்சாலைகளையும் நாங்கள் காவலர்களை கண்காணிப்பதற்காக அனுப்பியிருக்கின்றோம், அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒற்றை செய்தியை, அந்த செய்தி.
ரோமர்களிடத்திலே ஒவ்வொரு பகுதிகளிலேயுமே ரோமர்கள் காவல்துறையினரை இருக்கின்றார்கள். முஹம்மத் இந்த நாள் வணிகத்திற்காக அவர் வருவார், இந்த இடத்திற்கு வணிகத்திற்காக அவர் வருவார், இந்த இடத்திற்கு வார் என்று அவர்கள் அப்போதே பார்த்து விட்டார்கள். அவருடைய வேதங்களில் வேதக்காரர்கள் சொன்னார்கள், அவர்கள் நம்பினார்கள். அப்படி அவர்கள் சென்றார்கள். ஆனால் சொன்னார், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், நீங்கள் நேராக மக்காவிற்கு சென்று விடுங்கள், முஹம்மது உங்களில் யார் பொறுப்பேற்கிறார் என்றவுடன் எல்லோரும் கூறினார்கள், அபூ தாலிப் தான் பொறுப்பேற்றிருக்கிறார்கள், நீங்கள் மக்கமா நகரை நோக்கி சென்று விடுங்கள், ஷாம் தேசத்திற்கு நீங்கள் பயணப்பட வேண்டாம், முஹம்மதிற்கு ஆபத்து இருக்கிறது என்று பஹீரா சொன்னார். அந்த துறவி சொன்னவுடன் அபூ தாலிப் அவர்களிடம் வலியுறுத்தினார். இறுதியில் அபூபக்கர் மற்றும் பிலால் அவர்களுடன் முஹம்மதை மக்காவை நோக்கி அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த பஹீராவின் கதை ஒரு அற்புதமான கதை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 12வது வயதிலேயே இவர் அகிலத்தின் அதிபதியினுடைய தூதர், இவர் இறை தூதர், ஈரக தலைவர் என்பதை அவர் கண்டுகொண்டார். சிறு வயதிலேயே அல்லாஹ் அவர்களுடைய அத்தாட்சிகளை வெளியாக்கினான். பார்ப்பவர்களுக்கு கண்ணேற யூத பண்டிதர்களுக்கெல்லாம் தெரியும். தௌராத், இன்ஜீல் வேதங்களை படித்த அந்த பண்டிதர்கள் எல்லாம் அதை அறிந்து கொண்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே அவர்கள் கண்டுபிடித்து விடுகின்றார்கள். பஹீரா அப்படிதான் கண்டுகொண்டார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவளித்து அவர்களோடு வந்தவர்களை அரவணைத்தார். இந்த செய்தியை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு படிப்படையான நிகழ்வுகள் நமக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு வருவதற்கு முன்பதாகவே அவர்களை பற்றி உண்டான செய்தியை அகிலத்தினுடைய மக்கள் பேசக்கூடியவர்களாக, பாதிரிமார்கள், குருமார்கள் எல்லாம் தங்களின் வேதங்களில் மூலத்தின்படி மிகச்சிறந்த ஒரு தலைவர் இங்கு வர இருக்கின்றார், நபித்தின் அடையாளங்கள் பற்றியும் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அந்த நபியை மற்றவர்களுக்கு முன் நாமே முதலில் பார்க்க வேண்டும் என்று தவம் இருந்தார்கள். அவ்வாறே காத்திருந்து தவம் இருந்து பார்த்தவர்களில் ஒருவர்தான் பஹீரா என்ற செய்தியை நமக்கு தெரியப்படுத்துகிறது. எத்தனை வணிக குழு வந்தாலும் சந்திக்காத அந்த துறவி பஹீரா மக்கமா நகரின் ஷாம் தேசத்தில் நோக்கி வந்த இந்த தூதுவ குழுவில் முஹம்மத் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறார்கள் என்ற அந்த உணர்வு பிறந்து உடனே ஓடோடி வந்திருக்கிறார் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எவ்வளவு நாள் தேடிக்கொண்டிருந்திருப்பார் என்பதை நாம் உணர முடிகின்றது. அதே போன்று இரண்டாவது, அல்லாஹுவின் அனுமதியுடன் மரம், கல் போன்ற உயிரற்ற பொருட்கள் எல்லாம் நபியவர்களுக்கு மரியாதை செய்தது. அதை பல ஆதாரபூர்வமான ஹதீசுகளில் நாம் பார்க்கின்றோம். சில நபியவர்களுக்கு சஜிதா செய்தன, சில மரங்கள் செடிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் பேசியிருக்கின்றன. சில மரம் செடிகள் எல்லாம் உயிரற்றவைகள், உயிருள்ள ஜீவராசிகள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அழுதிருக்கின்றன, சலாம் சொல்லியிருக்கின்றன. இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது பஹீரா சொன்ன அந்த நிகழ்வும், மக்காவில் இருந்து ஷாம் தேசத்தை நோக்கி வரும் பொழுது மரம் செடிகள் எல்லாம், மரம் செடி கற்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரியாதை செய்யும் முகத்தமாக அவர்களுக்கு சஜிதா செய்தன என்கின்ற பொழுது அல்லாஹு அக்பர். உண்மையிலேயே சத்திய இஸ்லாத்தின் சரித்திர நாயகர் செயல் வடிவம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த வரலாறை வாசிக்கும் பொழுது ஆனந்தமும் மகிழ்ச்சியும் செவிமடுக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் 40 வயதென்றால் 12வது வயதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிகின்ற மக்களாக ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் உலகத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்ற பொழுது உண்மையிலேயே அது ஒரு மகிழ்ச்சி தான். அதே போன்று இயல்பிலேயே முன்னெச்சரிக்கை உணர்வுள்ள நபியவர்கள் இது போன்ற பயணங்களில் புதிய புதிய அனுபவங்களையும் அறிவு சார்ந்த சிந்தனைகளையும் தந்தையோடு மட்டுமல்ல குறைஷி தலைவர்களோடு பயணம் செய்யும் பொழுது கொண்டார்கள். புதிய இடம், புதிய சூழல், புதிய மனிதர்களின் மூலமாக கற்கும் பாடம் நிச்சயம் அது முக்கியமானதாகத்தான் இருக்கும். நண்பர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இந்த வரலாற்று தொடரில் 12வது வயதை இன்று நாம் பார்த்தோம். குறிப்பாக ஷாம் தேசத்தை நோக்கி சென்ற அந்த வியாபார குழுவினுடைய முக்கியமான நிகழ்வு. தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறை வாசிப்போம், செவிமடுப்போம், அதற்கு செயல் வடிவம் கொடுப்போம். வல்ல நாயன் அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் பல செய்திகளோடு நாம் உங்களை சந்திப்போம். இன்ஷா அல்லாஹ் இறை தூதரின் வாழ்க்கை வரலாறை முழுவதுமாக வாசிக்க இறைவன் அருள் புரிய வேண்டும். அதை செவிமடுக்க உங்களுக்கும் இறைவன் அருள் புரிய வேண்டும் என்ற நல்ல துவாவோடு இன்றைய நாள் பஹீரா துறவி சொன்ன அற்புதமான ஆச்சரியமான விஷயங்களை எல்லாம் செவிமடுத்தோம். வல்ல நாயனுக்கே எல்லா புகழும். குறிப்பாக இணையதள வாயிலாக இணைந்திருக்கின்ற நம்முடைய MAFAAZ MEDIAவினுடைய நண்பர்கள் தொடர்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறை செவிமடுங்கள். இன்ஷா அல்லாஹ் முந்தைய பதிவுகள் நம்முடைய சேனல்களில் இருக்கின்றது, அதையும் பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொடரை மற்றவருக்கு பகிருங்கள். நாம் எப்படி வரலாற்றை கேட்கின்றோமோ மற்ற மக்களும் கேட்பதற்கு நாம் காரணமாக அமைவோம். வல்ல நாயன் அமலை கபுல் செய்தருள் புரிவானாக. இந்த அமலை அல்லாஹ் நம்மிடமிருந்து ஏற்றுக்கொள்வானாக. தொடர்படியாக வரலாற்றை வாசித்து முடிக்க இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். சரித்திர நாயகர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 12வது நாள் தொடர் இன்ஷா அல்லாஹ் நிறைவு பெறுகிறது. நாளை 13வது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடுத்தடுத்த தொடர்களை நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.